ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க எம்எஸ்பி. உடம்பு கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. இப்போ நம்ம எங்க இருக்கிறோன்னா, நம்ம கீழ்சிருப்பாங்க எங்க கிராமத்துல இருக்கிற ஏரி பாக்குறோம். கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க, எப்படி அடிக்குது பாருங்க. மழை மூணு நாளா அடிச்சு அடியில அவன் அவன் மூணு நாள் வீட்டை விட்டு வெளியே வரல. பாத்ரூம் பாக்கறதுக்கு கூட இடம் இல்லாம அவன் அவன் அங்கங்க அலைஞ்சுன்னுக்கிறான். அந்த இது வெள்ளம் எப்படி போயின்னு இருக்குது பாருங்க. இப்ப அந்த பக்கம் காட்டு, வெள்ளம் அடிச்சு அடிக்க புதுசா போட்ட ரோடு நிலைமையை பாருங்க. கீழே பாருங்க, கீழே காட்டு, கீழே காட்டு, அங்க காட்டு, காட்டு.
ஏய்
அப்படியே நேரா அப்படி காட்டு.
அமுச்சு விட்டு வந்துடா.
அங்க பாருங்க, உடஞ்சி போய்க்குது. வாங்க, அப்படியே உங்களுக்கு இன்னைக்கு எங்க ஊரு சேதம் அடைஞ்சதுல என்னென்ன எது உங்களுக்கு எல்லாம் விழா வரைய காட்டுறேன். காட்டுறேன்.
ஏய் கொடை பிடிச்சிங்க மச்சான். கொடை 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 பிடிங்க அக்காவா.
என்ன எங்க காட்டுங்க, தண்ணி சாஞ்சாரா? நான்
கொடை ஹரி கிட்ட கொடா.
நீங்க பாக்குறதெல்லாம் குட்டை தண்ணி இல்ல, எல்லாம் மூணு நாளா அடிச்சு இந்த மழை தண்ணி.
ஒங்கேறாங்க.
இந்த பக்கம் சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல்லா தண்ணி. இந்த பக்கம் சுத்தி ஒரு நாலு கிலோமீட்டர் அண்ணான்னு ஒரு ஊரே இருக்குது. அந்த ஊரே இங்கிருந்து பார்த்தா தண்ணியா தான், தண்ணி வெள்ளக்காடா இருக்குது. அடுத்தது இதை காட்டு, இதை காட்டு, இதை பாருங்க, அடிச்சு அருவி மாதிரி ஓட்டு குழம்பு வருது பாருங்க. இங்க பாருங்க, இங்க இந்த பாதி ரோட்டே காணோம். எங்கடா இங்க இந்த பாதி ரோட்டு எங்கன்னு பார்த்தா அடிச்சு போய் அதுவும் அந்த பாலத்தாண்ட விட்டு இருக்குது. அது அந்த பாலத்தாண்ட இருக்குது. வாங்க காட்டுறேன்.
எந்த ஏரினா?
அது பா அது அது போல அது
அதெல்லாம் போகல, தெரியல, பார்க்கல. போ.
ஆ
அந்த வேலைக்கே யாரும் போடல. எல்லாத்தையும் வெட்டு பண்ற வேலை.
ஏய் அட பாவி.
ரோடை காட்டுறேன், ரோடு.
ஆ ரோடுக்கு பாரு.
ஆ இப்போ வந்து பின்னாடி பண்ணல, அந்த ரோடை காட்டுறேன். ரோட்டோட நிலமை பாருங்க, அது வச்சு போய்க்குது. அதோ அப்போ அது வரைக்கும் இருக்கிற சாமி.
ஆமா.
தண்ணி அதான் ஃபுல்லாக போய் நிலத்துல தான் போய் நிற்குது. அதெல்லாம் நாசமாயிடுச்சு. போதும் இது இதில் வரி.
வளைஞ்சு வளைஞ்சு போனப்பா.
ஏ யூடியூப்ல லைவ் போதுடா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோடே ஒஞ்சு போயிருது.
டேய் டேய், என்னடா ரோடு ரோடுப்பா இப்படிதான் இருக்கும்.
அடே சட்டல.
ரோடு இப்போதான் போட்டாங்க. ரோடோட நிலைமை பாருங்க, இங்க பாருங்க.
ம் ரோடே பேத்துக்குன்னு போயிடுச்சு. இது ரோடா இல்லை மண் சரிவான்னு ஒன்றும் புரியல. கீழ்சிறுப்பாக்கம் கிராமமே தத்தளிச்சுக்கின்னு இருக்குது. மூணு நாள் விட்டு இப்போதான் வெளியே வரோம். இங்க பாருங்க, வெளியே பாத்ரூம் கூட போறதுக்கு வழி இல்லை, எல்லாம் ஃபுல்லா.
வீடியோ ஓ நான் எடுத்து நான் எடுத்து என்ன பண்ணா யூடியூப்ல போட்டுக்கலாம், யூடியூப்ல பண்ணா பாரு மக்களே, இந்த மாதிரி மழை பெஞ்சு இப்படி இருக்குது, எப்படி நான் வெளியே போட்டு வெளியே போக முடியல எங்களால. ஐயோ அப்பா.
ஓ
ஒருத்தர் வீட்டுக்குள்ள தண்ணி போய் தட்டு வச்சுக்கிறாங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. வீடா போகுது வீடா போகுது. அட, அட.
ஆ திரும்ப ஆ.